ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உரிமை கோரும் ஒன்று மீண்டும் உன்னிடமே வர ஆசைப்படுகின்றது. அவசரப்பட்டு உன் வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே. அது என்னப்பா ஒன்று என்று கூறுகின்றீர்கள்? அது என்ன என்று தானே கேட்கின்றாய். அந்த ஒன்று உன் மனதிற்கு மிகவும் பிடித்தவர்தான் தங்கமே. ஏதோ ஒரு காரணத்திற்காக அது இப்பொழுது உன்னிடத்தில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த ஒருவர் மீண்டும் உன்னிடமே வர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். இது எனக்கே சொந்தமானது, என்னிடம்தான் இருக்க வேண்டும் என்று கூறினாயல்லவா? உனக்கு சொந்தமானதை உன்னிடம் நான் தரப்போகின்றேன். அதற்காகத்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ நினைத்த காரியம் வெற்றி அடையாவிட்டால், தோல்வி அடைந்து விட்டால் எவ்வளவு வருத்தமாக இருக்கிறது. அதை போலத்தானே இத்தனை நாட்களாக எனக்கு சொந்தம் என்று நினைத்த விஷயம் இப்பொழுது உன்னை விட்டு விட்டு சிறிது சிறிதாக விலகி செல்வதை நினைத்து நீ தவித்து கொண்டிருந்தாய். உன்னுடைய மன வலிமையை நான் எப்படி அறியாமல் இருப்பேன்? உனக்காக அனைத்தையும் நான் சரி செய்து தருகிறேன் என்று கூறினாலும் உன் மனதில் வலிகள் குறைந்த பாடில்லை. கவலைப்படாதே, உன் மனதை ஊக்கப்படுத்து. உனக்கு சொந்தமான அந்த ஒன்று உன்னிடம் விட்டு செல்லாது. உனக்கானது உன்னை விட்டு செல்லும்படி நான் என்றுமே செய்ய மாட்டேன். நீ உரிமையாக அவர் எனக்கானவர், கடவுளால் இணைக்கப்பட்டவர், எனக்காக மட்டுமே பிறந்தவர். பின்பு எப்படி நான் அவரை இழப்பேன்? எக்காரணம் கொண்டும் நான் அவரை இழக்கக்கூடாது, இழக்கவும் மாட்டேன் என்று நீ எவ்வளவு பிடிவாதமாக இருந்தாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் சில காலகட்டங்களினால் நீ அவரை இழக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டு விட்டது. ஆனால் நீ உரிமைக்குரிய அந்த ஒருவர் அப்பொழுது பிரிந்து சென்றாலும் இப்பொழுது மீண்டும் உன்னிடமே வந்து சேர ஆசைப்படுகின்றார். என் செந்தில் ஆண்டவன் பார்த்து கொள்வான் என்று எப்பொழுதும் நீ சொல்வாயல்லவா? நீ சொல்ல ஆசைப்படும் ஊர் என்றால் செந்தூர் என்று சற்றும் யோசிக்காமல் சொல்வாயல்லவா? உனக்கு ஒரு தாய்மடி தாளாட்டுவது போல் செந்தூர் அலை உன்னை சீராட்டுவதாய் சொல்வாயல்லவா? உன் அகமும் புறமும் அறிந்தவன் நான். நானே சொல்கின்றேன், தோல்விகள் தற்காலிகமானது. உனக்கு நிரந்தரமான உறவு உன்னை விட்டு எங்கும் செல்லாது. உனக்கென படைக்கப்பட்ட அந்த ஒருவர் நிச்சயமாக உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார். வெகு விரைவில் உன்னை வந்தடைந்து விடுவார். நீ எனக்கானவர், அவர் என்னை விட்டு செல்வது சற்றும் சரியில்லை அப்பா.
அவரை இழந்து என்னால் ஒரு நொடி கூட இருக்க முடியாது. அவருடைய பிரிவு எனக்கு தரும் மன வலிமைகளை வலிகளை நீங்கள் அறியாமல் இருந்திருக்க மாட்டீர்கள். என்னை கண்ணீர் விட்டு அழ வைக்கும் உங்கள் மீது நான் கோபமாக இருக்கிறேன் என்று கூட நீ என்னிடம் பலமுறை சண்டையிட்டுள்ளாய். உன்னுடைய சண்டையிலும் நீ அவர் மீது வைத்திருந்த அன்பு தான் எனக்கு புரிந்தது. என் மேல் நீ கோபமாய் இருக்கிறாய் என்ற கவலை எனக்கு இல்லை. அவர் மீது எவ்வளவு அன்பாக இருக்கின்றாய் என்ற சந்தோஷம்தான். அதனால்தான் அவரை உன்னிடத்தில் மீண்டும் வர செய்து விட்டேன். அவருடன் இணைந்து நீ ஒன்றாக நிம்மதியாக மகிழ்ச்சியாக ஒரு வாழ்க்கையை வாழ்வாய். உனக்கான சொந்தம் அவர். நிச்சயம் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டார். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.